பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான்க்கா. அம்மா இதுக்கு ஒத்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல. இருந்தாலும் நீங்கள் சொல்கிற ஒரு காரணத்துக்காக இதை நான் யோசித்து பார்க்குறேன். அம்மாவோடைய நல்லதுக்காக நானும் எதனாலையும் செய்வேன். இதை நான் செய்ய மாட்டேன்னா அம்மாவுக்காக நான் இதை கண்டிப்பாக செய்வேன். பழனிசாமி சார் அம்மாவுக்கு ஏற்றவங்க தான். என்னுடைய அப்பாலாம் என்னுடைய அம்மாவுக்கு ஏற்றவங்களே கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரை பற்றி தப்பு தப்பாக இவர் பேசாத வார்த்தை கிடையாது. அதை உண்மையாக்கிட்டா தான் என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எழிலும் வந்து சொல்கிறாங்க. அதை தான் தம்பி நானும் சொல்கிறேன். அவங்க ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கு. உங்களுடைய அம்மாலாம் கடைசி வரைக்கும் உன்னுடைய அம்மா கூட இருப்பாங்களான்னு கேட்டால் அதுக்கு எனக்கு பதில் தெரியாது. அவங்க இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க பேசுகிற விதம் நடந்துக்கிற விதமே இப்போவே மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம எழில் வந்து என்ன நடந்தாலும் சரி அம்மாவுக்கு நான் கல்யாணத்தை பண்ணி வைக்க தான் போகிறேன். அம்மாவுக்குன்னு ஒரு துணை தே கண்டிப்பாக தேவை. என் அப்பா இப்போ கல்யாணம் பண்ணிக்கும் போதும் என்னுடைய அம்மா கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன தப்பு இருக்கு, நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு எழில் ரொம்பவே சூப்பராக மாதம் முடிவு எடுத்திருக்காங்க. ஆனால் இது நம்ம பாக்கியாவுக்கு தெரிஞ்சா பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.